வணக்கம், welcome to Life Natural G T V. நான் குஹிலர் and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலை தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு ஜோதிட குறிப்பு. குறி குறிப்பாக வந்து திருமண பொருத்தத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகள். இப்போ நம்ம நிறைய வந்து திருமண பொருத்தம்லாம் வந்து நிறைய ஜோதிடத்தை பார்த்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் திருமணத்தில் வருது. ஸோ இந்த திருமண பொருத்தத்தில் ஒரு ஜோதிடரை அணுகாமல் நீங்களே வந்து எப்படி சில சில விஷயங்களை நீங்கள் மைண்டு கொண்டு போய் உங்கள் ஹாரஸ்கோப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எளிமையான விஷயந்தான் இப்போ நான் சொல்லித்தர போகிறது. ஸோ வந்து இந்த விஷயத்தை நீங்கள் குறித்து வச்சிங்க. இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கோ உங்கள் மகனுக்கோ எதிர்காலத்தில் நிச்சயமாக பயன்படும். என்ன, இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருத்தம் அப்படின்னா வந்து நட்சத்திர பொருத்தம்னு சொல்லுவாங்க. பத்து பொருத்தத்துக்கு ஆறு பொருத்தம் இருக்குது, திருமணம் செய்யலாம். பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது, திருமணம் செய்யலாம். இதை போல் நிறைய சொல்கிறாங்க, நம்ம அதை கேட்குறோம். அது மாதிரி திருமணங்கள் நடக்குது, அது நிறைய ஃபெயிலியர் ஆகுது, புரிஞ்சிக்க முடியாமல் பிரிஞ்சிடுறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது. கணவன் மனைவியை மதிப்பதில்லை, மனைவி கணவனை மதிப்பதில்லைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் வருது. இதுக்கு என்ன சொல்யூஷன்னா, இந்த நட்சத்திர பொருத்தத்தை மீறி சில விஷயங்கள் நீங்கள் பார்க்கணும். அது என்ன, இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இந்த ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ இந்த சுக்கிரன் வந்து ராகு கேதுவோட சேர்ந்திருக்கான்னு பாருங்க. இது எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, சுக்கிரன் உள்ள கட்டத்திலேயே ராகுவோ கேதுவோ இருக்கிறதுங்க. அப்படி இல்லைன்னா சுக்கிரன் உள்ள அடுத்த கட்டத்தில் ராகு கேது இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சுக்கிரன்லேருந்து என்னன்னீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த கட்டத்தில் ராகு கேது இருக்குது அப்படின்னா இந்த பையன் இந்த பையனோட ஜாதகத்தை நீங்கள் பொண்ணை பெற்றிருந்தீங்கன்னா இந்த பையனோட ஜாதகத்தை அவாய்ட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒத்தே வராதுங்க. இதை டிவோர்ஸில் முடியறத நிறைய பார்க்கணும். சரி, பொண்ணு சைடு வரலாங்க. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் செவ்வாய் வந்து கணவனை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாயோட ராகு கேது ஒரே கட்டத்தில் இருந்தாலோ, செவ்வாய்க்கு அடுத்த கட்டத்தில் ராகு கேது இருந்தாலோ, அல்லது செவ்வாய்க்கு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த கட்டத்தில் ராகு கேது இருந்தாலோ இந்த பெண்ணை உங்கள் பையனுக்கு பார்க்க வேண்டாம்.
அப்படி பா இதை தெரியாமல் பார்த்துரும் பொழுது என்னன்னா கண்டிப்பாக பிரிவுகள் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நடந்துருதுங்க. சில பேருக்கு வந்து மேரேஜே ஒன் ஆர் டூ இயர்ஸ் நடக்குது. சில பேருக்கு மேரேஜ் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த பிரிவுகள் வருது. ஸோ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இணைவு இருந்தால் அந்த ஆண் ஜாதகத்தை உங்கள் பெண்ணிற்கு பார்க்க வேண்டாம். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது இணைவிருந்தால் அந்த பெண்ணை உங்கள் ஆண் மகனுக்கு பார்க்க வேண்டாம். சரி, ரைட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜே ஆகாதா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு ஆகுது. அவனுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் ராகு கேது இருக்குது. அப்போ இவனுக்கு மேரேஜே ஆகாதா அப்படின்னா கம்பல்சரியாக மேரேஜ் பண்ணலாம். எப்போ பண்ணலாம்னா இருபத்தெட்டு வயசுக்கு மேலே பண்ணலாம். ரெண்டாவது, அந்த பையனுக்கு தெரிஞ்ச புரிஞ்ச பெண் யாராவது இருக்காங்களா? காதலிச்சு திருமணம் பண்ணானா ஓரளவுக்கு லைஃப் நல்லா ஓடுதுங்க. ஆனாலும் ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு கேது இணைவிருந்தால் திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக தொந்தரவை தருகிறது. ஸோ அந்த ஆண் ஜாதகத்தை உங்கள் பெண்ணுக்கு பார்க்காதீங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு கேது இருந்தால் கண்டிப்பாக திருமணத்தில் தொந்தரவு தருது. ஸோ அந்த பெண் ஜாதகத்தை உங்களுடைய ஆண் மகனுக்கு பார்க்காதீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த வீடியோ ரெண்டு பாகமாக நான் போட்டிருக்கேன். அடுத்த பாகத்தில் நம்மளோட மீதி விஷயங்களை பார்க்கலாம். திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முதன்மை கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த விஷயத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். அடுத்த பாகத்தில் நாம் சந்திக்கலாம். Thank you.